2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்க கேட்கிறேன்.
எங்கள் தேவனே,
எங்கள் தேவனே,
அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ?
அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக
எங்களுக்கு விரோதமாக
வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க
வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக
நிற்க எங்களுக்கு பெலனில்லை.
நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றார்.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
உம்மையே என்றார்.
யோசபாத் ராஜா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுகிறார். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, யோசபாத் என்கிற ஒரு ராஜா இவ்விதமாக ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் இவ்விதமாய் அவர் ஜெபம் பண்ணுகிறார் என்றால், 20வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கிற பொழுது, இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள்.
அவர்களோட
ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு விரோதமாக மோவாப் புத்திரர்கள் எழும்பி வருகிறார்கள், அம்மோன் புத்திரர் எழும்பி வருகிறார்கள். அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். 3 நாட்டை சேர்ந்தவர்கள், 3 படைப்பிரிவை சார்ந்தவர்கள் யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக எழும்பி வருகிறார்கள். இப்ப யோசபாத் தனி ஆளா இருக்கிறார். அவருக்கு விரோதமாக 3 நாட்டை சேர்ந்தவர்கள் எழும்பி வருகிறார்கள். அதனாலதான் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றார். ஆண்டவரே, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு விரோதமாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை.
நீர் அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ என்று ஆண்டவரை நோக்கி யோசபாத் ராஜா ஜெபம் பண்ணுகிறார். எந்த சூழ்நிலையில அவர் ஜெபம் பண்ணுகிறார் என்றால், மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்றார். ஆண்டவரே, எங்களுக்கு நிற்பதற்கு பலன் இல்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, ஆகையினாலே நீர் இவர்களை நியாயம் தீர்க்க வேண்டும் என்று எந்த சூழ்நிலையில முறையிடுகிறார் என்றால், பயந்த சூழ்நிலையில அவர் முறையிடுகிறார். இப்போ ஒருத்தர் வந்தா பரவாயில்ல, ஒரு நாட்டை சேர்ந்தவங்க வந்தா பரவாயில்ல, மூன்று நாட்டை சேர்ந்தவங்க யுத்தம் பண்ணுவதற்காக புறப்பட்டு வருகிறார்கள். யாருக்கா இருந்தாலும் பயம் வருமா வராதா? வரும். ஒரு ஆள் நேர்ல வந்து சண்டை போட்டா பரவாயில்ல, மூணு பேர் ஒரு ஆளை சுத்தி நின்னா பயம் வருமா வராதா? வரும். மூணு நாட்டை சேர்ந்தவங்க வர்றாங்க. இப்ப ரெண்டாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிற சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமா ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவில் இருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதி ஆகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். மூணு நாட்டை சேர்ந்து திரளான கூட்டம் வந்த உடனே சிலர் வந்து சொல்றாங்க, உமக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்பி வராங்க, உமக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்பி வராங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே இவருக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. யாரா இருந்தாலும் வரும். இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறோம், இப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு விரோதமா எழும்பி வராங்க, ஒரு 10-20 பேர் வந்து உங்களை அடிக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா நீங்க வீட்டுல சந்தோஷமா இருப்பீங்களா? தானாவே பயம் வந்துடும். அதே போலதான் யோசபாத் ராஜாவுக்கு பயம் வந்துடுச்சுது. ஆனா பயம் வந்தாலும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்றார். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணினதினால என்ன நடந்தது அப்படின்னா, 27வது வசனம், பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களி கூற செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பினார்கள். பாருங்க, பயந்து போய் கொண்டிருந்த அந்த யோசபாத் ராஜாவுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி வந்தது. அந்த மகிழ்ச்சி வருவதற்கு காரணம் என்ன? ஜெபம்.
ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஜெபம் பண்றார். ஆண்டவரே, இவர்களுக்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. அதனால உங்களுக்கு விரோதமா யாராவது எழும்புறாங்களா? உங்களுக்கு விரோதமா யாராவது பேசுறாங்களா? பயப்படாதுங்க. நமக்காக யுத்தம் பண்ணுவதற்கு, நமக்காக வழக்காடுவதற்கு, நமக்காக பேசுவதற்கு நம்ம ஆண்டவர் உண்டு. ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு யாருமே உதவி செய்ய இல்ல, என் குடும்பத்தார் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க. ஆண்டவர் சொல்றார், நான் இருக்கிறேன். யோசபாத் ராஜா தனிமையா இருக்கிறதை போன்று உணர்ந்தார். அம்மோன் புத்தர் வராங்க, மோவாபியர்கள் வராங்க, அம்மோனியருக்கு அப்பத்தில் இருக்கிறவங்க வராங்க, திரள் கூட்ட மக்கள் வராங்க. எப்படியாவது இந்த யோசபாத்தை வீழ்த்திடணும், அவனுடைய நாட்டை பிடிச்சிடணும், ஜனத்தை பிடிச்சிடணும், யோசபாத்தை கொன்னுடணும் அப்படின்னு திரளான பேர் வராங்க. ஆனா இந்த யோசபாத் ராஜா பயந்தான். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணினார். எப்படி ஜெபம் பண்ணார் அப்படின்னா, உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணினார். உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணினபடினாலே ஆண்டவர் அவருடைய பயத்தை மகிழ்ச்சியாய் மாற்றினார். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிற நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்திருக்கலாம். இவங்களால எனக்கு அப்படி ஆயிருமோ, இவங்க அந்த காரியத்தை செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஜெபம் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய பயத்தை எல்லாம் மகிழ்ச்சியாக கர்த்தர் மாற்றுவேன்னு சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க பயம் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. இதுவரைக்கும் நீங்க பயந்துகிட்டு இருக்கலாம். யோசபாத் ராஜா பயந்தார். வந்து சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு பயந்தார். ஆனாலும் உபவாசத்தை கூறுவித்து ஜெபம் பண்ணிட்டார். ஆண்டவரே, என்னால முடியாது, ஏராளமான மக்கள் வராங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது ஆண்டவரே, நீங்க பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்ததினால உடனே ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. 15வது வசனத்துல, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள், நீங்க அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. பாருங்க, ஜெபம் பண்றது வரைக்கும் ஆண்டவர் அமைதியா இருந்தார். அவர் தேவ சமூகத்துல வந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே கர்த்தர் என்ன பண்றார்? பேசுறார். நீங்க பயப்படாதுங்க, நீங்க வந்து கலங்காதுங்க, இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த யுத்தம் தேவனுடையது அப்படின்னு ஆண்டவர் பேசுகிறார்.
பேசிட்டு ஆண்டவர் அமைதியா இருக்கல. உடனே என்ன பண்றாருன்னா செயல்படுறார். யார் யாரெல்லாம் இவருக்கு விரோதமா எழும்பி வந்தாங்களோ, யார் யாரெல்லாம் யோசபாத்தை வீழ்த்திரன்னு வந்தாங்களோ, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா 23வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, எப்படி எனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்த்த போது தாங்களும் தங்களில் ஒருவரையொருவர் அழிக்க தக்க விதமாய் கை கலந்தார்கள். யூதா மனுஷர் வனாந்தரத்தில் உள்ள சாமக்கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்குகிற போது இதோ அவர்கள் தரையில விழுந்து கிடக்கிற பிரேதங்களாய் கண்டார்கள், ஒருவரும் தப்பவில்லை. பாருங்க, ஒருத்தர் கூட தப்பிக்கல. யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா எழும்பி வந்த ஒருவரும் தப்பவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, யோசபாத் ராஜா உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணினார். அவருடைய சுயபலத்தையோ அவருடைய படைபலத்தையோ அவர் நம்பல. இப்ப நம்ம என்ன சில நேரத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, என் குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பம், என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது, எவ்வளவு ஆள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம். ஆனா யோசபாத் ராஜாவிடத்துல படைபலம் உண்டு, ஆள் பலம் உண்டு, எல்லாமே இருந்தது. ஆனாலும் ஜெபத்தை அவர் முக்கியப்படுத்தினார். எனக்கு பிரதானம் ஜெபம்தான். நான் எந்த காரியத்தை செஞ்சாலும் முதல்ல ஜெபம் பண்ணிட்டு தான் செய்வேன். எத்தனை எதிரி வந்தாலும் சரி, எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, ஜெபம் பண்ணுவேன் அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணாரு, காண்பித்தார். தேவ சமூகத்துல உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்றார். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, அந்த பிரச்சனையெல்லாம் என்ன பண்ணிட்டார், அப்படியே ஆண்டவர் மேல வைக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்றார், நீங்களே பார்த்துக்கிடுங்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தெரியாது, ஆனா எல்லாத்தையும் உங்க கையில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீ எல்லாத்தையும் உபவாசத்தோடு கூட ஒப்பு கொடுத்தார். பயத்தை கர்த்தர் மகிழ்ச்சியாய் மாற்றினார். யார் யாரெல்லாம் எழும்பி வந்தாங்களோ அவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கடைசியில ஒருவருமே இல்லை, கடைசி ஆளு கூட வந்து மரித்து போயிட்டார். யோசிச்சு பாருங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி வெட்டி ஒருவரும் தப்பல அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்காக காரியங்களை நடப்பிப்பார். ஆண்டவர் சொல்றார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது. ஆகையினால எத்தனை பேர் நமக்கு விரோதமா எழும்பி வந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம பயப்படவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். தாவீது ராஜா சொல்ற வார்த்தையை நான் அடிக்கடி யோசிப்பது உண்டு. கர்த்தரை நான் என் வலதுபுறத்துல வைத்திருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் எங்க இருக்கிறாரு? வலது பக்கத்துல இருக்கிறார். எப்பொழுது இருக்கிறாராம். அதுதான் ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை. எப்பொழுதும் நான் ஆண்டவரை வலது பக்கத்துல வச்சிருக்கிறேன். ஆகையினால நம்ம வலதுபுறத்துல ஆண்டவர் இருக்கிறார். அதனால வலதுபுறத்துல இருக்கிற ஆண்டவரோடு கூட எப்பவுமே பேசலாம். உங்க காரியங்களை சொல்லலாம், உங்க தேவைகளை சொல்லலாம், பிரச்சனைகளை சொல்லலாம். யாராவது திட்டுனாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணணும்? அதை அப்படியே எடுத்துட்டு வந்து வலதுபுறத்துல இருக்கிற ஆண்டவர்கிட்ட சொல்லிடணும். ஆண்டவரே இப்படி வந்து என்னைய திட்டுறாங்க, நீங்க பார்த்து கொள்ளுங்க. யாராவது உங்களுக்கு விரோதமா எழும்பி வராங்களா, அதை உடனே என்ன பண்ணணும்? அவர்கிட்ட சொல்லிடணும். ஆண்டவரே இவங்களுக்கு முன்னாடி நிற்பதற்கு எனக்கு பலன் இல்லை, இவங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பலன் இல்லை, நீங்க பார்த்துக்கிடுங்க ஆண்டவரேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். அதனால நம்ம எந்த காரியத்தை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்றார், யுத்தம் என்னுடையது, நான் பார்த்து கொள்ளுகிறேன். அதனால இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கலங்குறாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம சோர்ந்து போகவும் கூடாது, பயப்படவும் கூடாது, கலங்கவும் கூடாது. ஏன்னா நம்ம ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? அவர் வல்லமை உள்ள தேவன். அசீரிய படைகளை ஒரே ஒரு தேவதூதன் இறங்கி வந்து மொத்தத்தையுமே சாகடிச்சிட்டார். தேவதூதன், ஒரு தேவதூதன் இறங்கி 1,85,000 பேரை ஒரே ராத்திரியில கொன்று போட்டான். ஒரு தேவதூதன். அவ்வளோ வல்லமையுள்ள தேவதூதன் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். நம்மளை பாதுகாப்பதற்காக தேவதூதர்கள் உண்டு. பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணணும். எந்த காரியமா இருந்தாலும் சரி, உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணுகிற பொழுது அதற்கு வல்லமை அதிகம். நம்ம சாதாரண ஜெபம் பண்றதோட உபவாசித்து ஜெபம் பண்றதுக்கு அதிகமான வல்லமை உண்டு. ஏன்னா இயேசுவே சொல்றார், ஒரு வகையான ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி உங்களை விட்டு போகாது. இப்ப எத்தனை பேர் உபவாசத்தோடு வந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உபவாசத்தோடு கூட இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? உபவாசத்தோடு கூட இந்த ஜெபத்திற்கு வாங்க. உபவாசித்து ஜெபிக்கிறதுல அவ்வளோ வல்லமை இருக்கிறது. சில பிசாசு, சில பிரச்சனை, சில போராட்டம் வந்து சாதாரணமா நம்ம ஜெபம் பண்ணா போகாது. அதற்கு உபவாச ஜெபம் ரொம்ப அவசியம். நீ வேதத்துல பாத்தீங்கன்னா அநேகர் உபவாசித்து ஜெபித்து காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணியிருக்கிறார்கள். ஆகையினால உபவாசித்து ஜெபித்தா ஆண்டவர் உடனே இறங்கிடுவார். உபவாசத்தோடு கூட யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? உடனே இறங்கி பேசுறார். நீங்க பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிடுறேன். இந்த யுத்தம் வந்து உங்களுடையதல்ல, என்னுடையது, நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு ஆண்டவர் பேசுறார்.
அப்படியே வந்து பேசிட்டு விடல, உடனே செயல்படுறார். யார் யாரெல்லாம் எதிராக வர்றாங்களோ அவங்க அத்தனை பேரும் வீழ்த்தப்படுகிறார்கள். அதனால நீங்க உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விரோதமா வருகிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் பண்ணுவார். ஒரு பிரச்சனை வருதா, அதெல்லாம் வந்து ஏழு வழியா போக பண்ணிடுவார். ஆனா நம்ம உபவாசித்து ஜெபம் பண்ணணும். பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னு பயந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே நடக்காது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிரச்சனை வந்த உடனே எங்க போறாங்கன்னா சொந்தக்காரங்கிட்ட போறாங்க. சொந்தக்காரங்கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு, எனக்காக கொஞ்சம் பேசு, வாங்க, அவங்க அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு வந்து மாம்ச பலத்துல ஆட்களை தேடி அலையிறோம். ஆனா இந்த ஆட்களை விட நம்ம ஆண்டவர் பெரியவர். இவங்க நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம போனோடனே அவங்களுக்கு சாதகமா பேசுவாங்க. இது மனிதனுடைய சுபாவம். அதனால ஆண்டவர் என்ன சொல்றார்? மனுஷனை நம்பாதுங்க. நாசியில சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையுமே நம்ப கூடாது. யாரா இருந்தாலும் சரி, மனுஷனை நம்பாதுங்கன்னு தான் ஆண்டவர் சொல்றார். அதே போல இயேசு சொல்றார், மனுஷர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். யாருக்கு எச்சரிக்கையா இருக்கிறீங்களோ இல்லையோ, ஒவ்வொரு மனுஷரும் ஒவ்வொரு மனுஷர்கிட்ட வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம யாரை தேடணும்னா கர்த்தரை தேடணும். கர்த்தர்கிட்ட நம்ம காரியத்தெல்லாம் வந்து சொல்லணும். நம்ம காரியத்தெல்லாம் கர்த்தர்கிட்ட சொல்லுகிற பொழுது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கடைசியா ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பாருங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில கூட இந்த யோசபாத் ராஜா என்ன பண்றார் அப்படின்னா கர்த்தரை துதித்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. 21வது வசனம், பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாப் புத்திரரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பாருங்க, பயந்த சூழ்நிலையில தான் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு? கர்த்தரை பாடி துதிக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு கர்த்தரை நம்ம பாடி துதிக்க துதிக்க ஆண்டவர் நமக்காக இறங்குவார். இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் பண்றோம், ஆனாலும் வந்து கர்த்தரை துதிக்க மறக்கிறோம். துதிக்கிறதுனா என்ன? விசுவாச அறிக்கை. ஆண்டவர் எனக்காக பேச போகிறார், எனக்காக வந்து செயல்பட போகிறார், எனக்காக எதிரிகளை வீழ்த்த போகிறார் அப்படின்னு விசுவாச வார்த்தைகளையே நம்ம பேசணும்.
இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு நம்ம என்ன, இதெல்லாம் எங்க நடக்க போகுது, அவ்வளோ பேர் வர்றாங்க, அவ்வளோ பேரை முறியடிக்க நம்மளால முடியுமா, முடியாது அப்படின்னு நம்ம மாம்சத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யோசபாத் ராஜாவை போல கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தரை நம்ம துதிக்க துதிக்க ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நமக்காக செயல்படுவார். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணிட்டு பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி, எந்நேரமும் கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்காக இறங்கி யுத்தம் பண்ணுவார். பயந்து போயிருந்த அந்த யோசபாத் ராஜாவுடைய காரியத்தை மகிழ்ச்சியாய் முடிய பண்ணினார். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உங்க வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி நான் இன்னைக்கு உண்டாக்க போகிறேன். ஒருவேளை வரும்போது ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயத்தோடு கூட வந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை யோசித்து யோசித்து நீங்க கலக்கத்துல வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டோடைய சமூகத்துல அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டோடைய சமூகத்துல காரியங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களுக்காக போவேன், நான் உங்களுக்காக வழக்காடுவேன், உங்க காரியத்தை நான் ஜெயமாய் முடிய பண்ணுவேன், பெரிய ஒரு மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகையினாலே நம்ம எல்லாரும் அப்படியே நம்ம எழுந்து நின்று ஜெபித்து நம்ம இந்த கூடுகையை நம்ம நிறைவு செய்யலாமா? கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். உங்க பயம் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. என்ன காரியத்தை குறித்து நீங்க பயந்து வந்தீங்களோ, எந்த காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை நான் உண்டாக்குவேன்னு கர்த்தர் சொல்றார். என்னால இதெல்லாம் எப்படி முடியும், என்னால இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றார், உங்களால முடியாது, என்னால முடியும். உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றார். நீங்க என்கிட்ட உங்க காரியத்தை ஒப்பு கொடுங்க. யோசபாத் ராஜா ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் நிற்கிற இந்த ஜனத்திற்கு விரோதமாய் நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, எங்களுக்கு பலன் இல்லை, எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரேன்னு காரியங்களை ஒப்பு கொடுத்தார். நடந்தது. கர்த்தர் இறங்கிட்டார், கர்த்தர் இறங்கிட்டார். அதே போல இன்னைக்கு தேவ சமூகத்துல உபவாசத்தோடு கூட நம்முடைய காரியத்தை ஒப்பு கொடுப்போமா? உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல நம்மை நாமே அர்ப்பணிக்கலாமா? Thank you Jesus. Hallelujah. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடே, கடந்ததை நினைத்து கலங்காதே, மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்று நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம். நல்லதோர் விசுவாசம் காத்துக் கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு.
நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு. நேசர் வருகை தந்திடுவார், நம் நேசர் வருகையில் தந்திடுவார், நம் நேசர் வருகை தந்திடுவார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். தகப்பனே, இந்த நாள்ல அப்பா வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. கேட்ட சத்தியத்தின்படி யோசபாத்திற்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தீங்க. யோசபாத்திற்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தீங்க. கலக்கத்தில் இருந்த, பயந்து போயிருந்த யோசபாத்திற்காக கர்த்தர் இறங்கினீங்கப்பா. அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்காக இன்னைக்கு இறங்குங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்குங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்குங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்க போங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களோடு கூட நீங்க பேசுங்கப்பா. இப்போ நீங்க போங்க ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுக்காக போங்க. யுத்தம் என்னுடையது என்று பொறுபெடுத்துக் கொண்டவரே, யோசபாத்தினுடைய காரியங்களை பொறுபெடுத்துக் கொண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க போய் வழக்காடுங்க. நீங்க போய் யுத்தம் பண்ணி பயத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுங்க ஆண்டவரே. கலக்கத்தை களிப்பாய் மாற்றுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே ஒரு நிமிடம் உங்க காரியங்கள் எல்லாம் தேவ சமூகத்துல யோசபாத் ராஜாவை போல ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர், இந்த ஏராளமான ஜனத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லப்பா. எவ்வளவு பேர் சுவிசேஷத்துக்கு விரோதமா எழும்புறாங்க, பேசுறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்களெல்லாம் நீங்க பாருங்க, சந்திங்கப்பா, சந்திங்க ஆண்டவரே. அவங்களெல்லோடு கூட நீங்க பேசுங்க. ஹல்லேலூயா. எங்களுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமா எழும்புறவங்களோடு கூட நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு விரோதமா யாராவது எழும்புறாங்களா, பேசுறாங்களா, பயமுறுத்துறாங்களா, அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்றாங்களா, ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்றார். உங்களுக்காக நான் வழக்காடுவேன், உங்களுக்காக முன்னாடி போவேன்னு சொல்றார். யோசபாத்திற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கினது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில குடும்பத்துல பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்குவேன்னு கர்த்தர் சொல்றார். ரீகா துலா சகாரோ ராமா தலா ஷிந்தரோ கபா பாபா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. பெரிய ஒரு மகிழ்ச்சி இறங்கி வரட்டுப்பா. உங்க பிள்ளைகளுக்காக வழக்காடி ஜெயத்தை கட்டளையிடுவீராக. யோசபாத்திற்கு கொடுத்த அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. யோசபாத் மகிழ்ச்சியோடு கூட எருசலேமுக்கு திரும்பினான் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு கூட வீட்டுக்கு போகணும்ப்பா. மகிழ்ச்சியோடு கூட வீட்டுக்கு போகணும். வரும்போது கலக்கத்தோடு கண்ணீரோடு என்ன என்ன நீ ஒரு கேள்வியோடு கூட வந்த பிள்ளைகளுக்காக கர்த்தர் இறங்கி அற்புதம் செய்யுங்கப்பா. இப்ப வீட்டுக்கு போகிற பொழுது மகிழ்ச்சியோடு திரும்பி போகணும், சந்தோஷத்தோடு கூட திரும்பி போகணும். அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு நீங்க உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். நீங்க செஞ்சிட்டதற்காய் நன்றி. வந்த ஒவ்வொருவரையும் நீங்க பொறுப்பெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், தொட்டதற்காய் நன்றி. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்ததற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, இந்த உபவாச கூடுகைக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கொடுத்த அப்பா ஸ்தோத்திரம், உழைத்த அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இதற்கேற்ற பிரதிபலனை ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா பரலோகத்திலையும் பூமியிலையும் காண உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. அந்த ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறப்பா. ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.